நீ வந்தா பொட்டக்கண்ணியோட பையன்னு என்னை சொல்லிடுவான். அந்த அசிங்கம் எனக்கு தேவையா? அதுக்கு தான் உன்னை நான் கூட்டிகிட்டு போகலேன்னு சொல்கிறேன். <laughs> அதனால தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகல. இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய இந்த நாட்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தா உன்னை பார்க்குறவங்க எல்லாம் என் பிள்ளைகளை பார்த்து அந்த பொட்டக்கண்ணியோட பேரனான்னு கேட்பாங்க. அதனால தான் உன்னை கூட்டிகிட்டு வரலன்னு லெட்டர் எழுதுறான். ஒரு தாய்க்கு கிடைத்த பரிசை பாருங்க. வீடு வீடாக பாத்திரம் விளக்கி தன்னுடைய மகன் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக படிக்க வச்சவளுக்கு கிடைச்ச விதியை பற்றியெல்லாம் அந்த அம்பா அந்த அம்மா திரும்ப ஒரு லெட்டர் எழுதுறா. ஒரு தாயோட மனசு எப்படி இருக்கணும்? மகனே, என்னை நீ பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புலாம் ஃபஸ்ட் ரேங்கா நீ வந்த அந்த அளவுக்கு உனக்கு நான் நிறைய படிப்புக்காக செலவு செஞ்சு உன்னை படிக்க வச்சேன். நான் வீடு வீடாக பாத்திரம் தேய்ச்சி கஷ்டப்பட்டு உங்கள் அப்பா என்னை மூணு வயசுலேயே விட்டுட்டு போயிட்டார், வேற ஒரு பொண்ணு பொண்ணை கூட்டிகிட்டு. இருந்தாலும் என்னுடைய சுகதுக்கங்களெல்லாம் அடக்கி கொண்டு எனது மகன்தான் எனது வாழ்க்கைன்னு உன்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு பெரிய பதவிக்கு அனுப்பிட்டேன். நீ இன்னைக்கு அமெரிக்காவில் போய் ஒரு பெரிய பதவியில் இருக்க. நான் இந்த பொண்ணை தான் திருமணம் பண்ணுவேன்னா அந்த பொண்ணையே திருமணமும் பண்ணி வச்சாச்சு. பண்ணிக்கேன்ட்டேன். அவன் இங்கே வரல, அம்மாட்ட வராமல் அமெரிக்காவிலேயே கல்யாணம் பண்ணிட்டான். கடைசியாக என் குழந்தை உன்னுடைய பேர குழந்தையில கொஞ்சம்னு தோணுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ஒரு வார்த்தை நீ எழுதியிருந்த, உன்னை ஏன் எந்த பட்டமளிப்பு விழாவுக்கும் கூட்டிகிட்டு போகல, என்னுடைய திருமணத்தையும் நானா முடிச்சுக்கிட்டேன், உன்னை கூட்டிக்கிட்டு போல தெரியுமா? நீ பொட்டக்கண்ணா இருப்ப, ஒரு கண் இல்லை உனக்கு. அதை பார்த்து இந்த உலகம் என்னைய கண் இல்லாதவனுடைய மகன்னு சொல்லும், என் குழந்தைகளை பொட்டக்கண்ணியோடைய பேரம்பேத்தின்னு சொல்லுங்கிறக்காக தான் என்னை கூப்பிடலன்னு எழுதியிருந்த. பரவாயில்ல மகனே, இந்த பொட்டக்கண் எப்படி ஆனதுன்ற வரலாறு உனக்கு தெரியுமா? நீ நாலு வயசுல ஓடி விளையாடும் போது ஈக்கு குச்சி ஒன்று உன் கண்ணில் குத்தி கண்ணு போச்சு. டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது சொன்னார், அம்மா இந்த கண்ணு போச்சு, இந்த கண்ணை எடுத்துடணும், ஒரு கண்ணில் தான் அந்த பையன் இருப்பான். ஐயா அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, என் பிள்ளை ஒரு கண்ணில் இருக்கலாமான்னு சொன்னபோது ரத்த சொந்தங்கள் யாராவது கண்ணு கொடுத்தா அந்த கண்ணை எடுத்து இங்கே வைக்கலாம். என்னுடைய கண்ணை போய் செக்கப் பண்ண கொடுத்தேன், சரின்னாங்க. பரவாயில்லை, நான் ஒற்றை கண்ணியாக இருந்துட்டு போயிடுறேன், என்னுடைய கண்ணை எடுத்து என் பிள்ளைக்கு வச்சிருங்கன்னாங்க. இன்னைக்கு நீ வலது கண்ணில் முழிச்சு பார்த்துட்டு இருக்கியே, அந்த கண் என்னுடைய கண். உனக்கு என் கண்ணை கொடுத்துட்டு பொட்டையா இருந்த உன்னை நல்லவனாக்கி நான் பொட்டை கண்ணு உடையவளா ஆனேன். இதுதான் ஏன் வரலாறு, இதுதான் ஏன் விதி. பரவாயில்ல, நீ எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கட்டும், நல்லா இருப்ப, நல்லா இருன்னு சொல்லி அந்த தாய் வாழ்த்துறாங்க. எவ்வளவு பெரிய வேதனையான விஷயம் அது பாருங்க. உறவுகளுக்குள்ள, மனசுக்குள் மனுஷனுக்குள்ள மனிதாபிமானம் எங்கே இருக்கு? செத்து போச்சா இல்லையா? அப்போது திரும்ப அந்த பையன் அந்த லெட்டரை படிச்சுட்டு அழுகிறான்.
அப்ப அவன் பொட்டையனா இருந்ததுக்காக இந்த அம்மாவுடைய கண்ணை வலது கண்ணில் வச்சிருக்காங்க. வலது கண் பார்வை அவனுக்கு இருக்கு. அப்ப வலது கண் இருக்கு அம்மாவுடைய கண். ஆகா தப்பு பண்ணிட்டேன்னு தவறை உணர்ந்து தன் தாயை பார்க்க மறுபடி வர்றான் நம்ம நாட்டுக்குள்ள. தாய் உயிரோடு இல்லை. என்னையா வாழ்க்கை இது? என்ன வாழ்க்கை? அந்த தாய் செய்த தியாகத்திற்கு கிடைத்த பரிசு என்ன? எந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? எவ்வளவு பெரிய கடுமையான சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? இந்த உறவுகளும் சொந்தங்களும் நம்மளை என்ன சொன்னது? நான் அடிக்கடி சொல்லுவேன், பெற்ற தாயையும் தகப்பனையும் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். எங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லை, இறந்துட்டாங்க. இருப்பவர்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். படித்தவர்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவால் தொந்தரவு என்று அனாதை இல்லங்களை சேர்த்துறாதீங்க, கிடைக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் நமக்காக அவை அவர்கள் செய்த தியாகங்கள் நிறைய இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அத்தனை பேரும் தன் அப்பா அம்மாவை பார்க்கவில்லை, கஷ்டப்படுத்திட்டேன், அவங்க பேச்சை கேட்டு இவங்க பேச்சை கேட்டு அதற்காக இன்னைக்கு கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்களே தவிர, உயிரோடு இருக்கும்போது அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கலையே. அமாவாசை நாள்லையும் திதி நாள்லையும் போய் அவங்களுக்கு படையல் போட்டு கொடுத்து என்ன செய்ய? ககத்துக்கு கொடுத்தா போய் சேர்ந்துருன்னு நினைக்கிறோம், கடல்ல கரைச்சா போய் சேர்ந்துருன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்பது.